இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இனிப்பு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த இனிப்பு அப்பம் பார்த்தீங்களா, நல்ல புசு புசுன்னு பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்பலாம் எண்ணெயும் குடிக்காது. வீட்டில் இருக்கிற குறைஞ்ச சாமான்களை வச்சு நீங்கள் ஊற வைக்கணுமோ அரைக்கணுமோ தேவைப்படாது. சட்டுன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கும். இதை சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு நாள் கழித்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அப்பம் பண்ணுறதுக்கு மாவு கரைச்சிக்கலாங்க. இதுக்காக நான் எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு. வீட்டில் இருக்கிறது கடையில் வாங்கினது, எது வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் கப் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட அளந்துக்கலாங்க. ஒரே அளவாக இருக்கணும் வெல்லத்தோட அளவு அளக்கிறதுக்கும். இதிலே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது போடுறதுனால போடுற இனிப்பு வந்து உங்களுக்கு சுவை பேலன்ஸ் பண்ணி காட்டும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லம் கரைக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரம், அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ எந்த கப்பில் நீங்கள் வந்து மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லமாக சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து ரொம்ப அதிகமாக போட்டுட்டாலும் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கூடவே இதில் வந்து அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெல்லம் நம்ம பாகுலாம் காய்ச்ச போகிறது கிடையாது, கரைச்சிக்க போகிறோம். இப்போ போட்டிருந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடாகவே இருக்குது இல்லையா, இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவில் வடிகட்டிக்கலாம். இதை வடிகட்டிக்கிறதுனால தூசு மண் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான் வடிகட்டிக்கிறது. முக்கியமாக இந்த வெள்ளை தண்ணி வந்து சூடாக இருக்கிறப்பே கலந்துக்கணும். அப்போ மாவு நல்லா வெந்து வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து விஸ்கு வச்சு கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணி குறவாதாங்க இருக்கும். திரும்ப நம்ம வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கரைச்ச தண்ணியை ஊற்றி கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து திரும்ப நம்ம மாவு கலக்கிறதுக்காக தண்ணி ஊற்றணும். இதுக்காக கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி தாங்க ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றுறத விட இந்த மாதிரி சூடாக தண்ணி ஊற்றுறப்ப உங்களுக்கு மாவு நல்லா வெந்து அப்பம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவு கரைக்கிறதுக்கு தண்ணின்னு பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதை கட்டி இல்லாமல் நல்லா இந்த விஸ்கு வச்சு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்ச மாவோட கன்சிஸ்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ரொம்ப தொர தொரன்னு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவில் ஒரு மூணு ஏலக்காவை கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பொடிச்சது சேர்த்துக்கிறேன்.
அடுத்ததாக இதில் சோடா உப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆப்ப சோடா, அது வந்து ஒரு ஒன் எயித்து டீஸ்பூன், ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஆப்ப சோடா ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும். ஆப்ப சோடா போட்ட உடனே நம்ம அப்பம் வந்து சுட ஆரம்பிக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு ஆப்ப சோடா வேணாம் அப்படின்னா இந்த மாவை குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த மாவை நீங்கள் அப்படியே உடனே எடுத்து எண்ணெய் சட்டியில் ஊற்றலாம். ஆனால் இதில் வந்து நான் கொஞ்சமாக தேங்காவை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்க போகிறேன். சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் துருவின தேங்காய் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பல்லு பல்லாக கீறின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இந்த தேங்காவை கொஞ்சமாக அந்த நெய்யில் லைட்டாக செவக்க வறுத்துக்க போகிறேன். ரொம்ப செவக்க விட போகிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நெய்யில் ஓரளவு வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் செவக்க விட்டு எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் இந்த சமயத்தில் இப்போ இந்த வறுத்த தேங்காயை ஏற்கனவே நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கணும் பார்த்தீங்களா, அந்த மாவில் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யோட மணமும் சரி, இந்த தேங்காய் வந்து நம்ம சாப்பிட்றப்பையும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். பல்லு பல்லாக இருக்கிறப்ப பசங்க சம்டைம்ஸ் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கிறேன். மாவு அப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அப்பத்தை நீங்கள் வந்து முக்கியமாக உடனே ஊற்றணும், ரொம்ப நேரம் புளிக்க வைக்கக்கூடாது. இந்த ஆப்ப சோடா சேர்த்து ரொம்ப நேரம் வச்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும். இதை நீங்கள் வந்து எண்ணெயிலையும் போட்டு பொரிச்சுக்கலாம், இல்லை பணியார சட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா பணியார சட்டிலையும் ஊற்றி எடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பொரிச்சு தாங்க நான் எடுக்க போகிறேன். அதுக்காக எண்ணெய் காய்ச்சிருக்கிறேன். எண்ணெய் நல்லா பதமாக காயணும், ரொம்ப புகை வர சூட்டுக்கு காயணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த சைஸில் அப்பம் ஊற்ற போகிறீங்களோ அந்த மாதிரி குழிக்கரண்டியில் மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு அப்பம் ஊற்றுனதுக்கு அப்புறமா லைட்டாக வந்து எண்ணெயை தெளித்து முதல்ல அந்த மாதிரி மிதந்து வந்துடட்டும். அதுக்கப்புறமா திரும்ப அடுத்ததை வந்து இதே சட்டியிலே ஊற்றிக்கலாம். உங்களுக்கு சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு அப்பமும் எழும்பி வந்ததுக்கப்புறமா நீங்கள் இன்னொன்று ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேட்சுங்கிறதுனால ஆயில் கொஞ்சம் மிதமாக தான் காஞ்சி வந்திருக்கும். அடுத்தடுத்து சட்டு சட்டுன்னு சவக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதை பொரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே பொரிக்கணும். அதிக தீயில இருந்துச்சுன்னா ஒழுங்காக வேகாது. ரொம்ப கம்மியான தீயில வேக வச்சிங்கன்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆயிடும். அதனால் ஒரே தீயிலே இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த சலசலப்பு அடங்கி லைட்டாக செவந்த வரைக்கும் வேக வச்சா போதும். நல்லா புசு புசுன்னு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு இப்போ நம்மளோட அப்பம் ரெண்டு பேட்ச் பொரிச்சு எடுத்துட்டேன். நல்லா சாஃப்டாக எண்ணெய் குடிக்காமல் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த அப்பத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.